ஆன ஆனந்தமயம் தேவம் निर्मலஸ்படிகா விருतिम ஆதாரம் ਸਰவ வித்யா நவஹய கிரியம்பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே சேயங்கார் பணிவான நமஸ்காரங்கள். 17 11 2025 லிருந்து 6 3 2026 வரலம் உண்டான காலகட்டத்தில் கட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் 1 ஆம் தேதி വിശ്വാவச வருஷம் பாத்தளையான திங்க கர்ம சனி அதாவது திங்கள் பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் ஜமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குற அதுவரை உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆறு அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனிஸ்வரனால வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனியனுடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால சனி சனி திசை வரும்போது பார்த்தாலே ஆனால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரை அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவன ஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுருக்க கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் சனியை சனியை வைக்கிறதுனால ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது மக்களின் செல்வாக்களை மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அது தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதையில் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் ப்ராப்ளம் அது தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அது தவிர எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாக சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாக கூடியவர்களாகவும் இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்ற பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்போ நிவர்த்தி கம்மியாக இருந்தது பார்த்தீர்களேனால் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு இருபத்தி வருது அதாவது குடும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்துல உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை அதனால சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போ சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒரு வேலை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் காகத்துக்கு வைங்கும் அது தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்க ஒரு எட்டு எட்டு எழு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அதுவரை பார்த்தோம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் காரலை சாயிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸு சாக் லெதர் பர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் கும்பராசியில் இருக்க கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் உழும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் வரக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய சாயா சாயாபுத்திராய தேமிகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிடுவாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் சொல்லுவாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர் அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்க உங்களுடைய உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்களோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை நீங்க அனுப்பிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கு பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் இப்போ நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆன வாழ்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமே ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் நினச்சிட்டுருப்பா ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்கோ தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்கர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம் கன்னி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் பொதுவாகவே பார்த்த புதனுக்கும் சனிக்கும் ஒரு நல்ல நட்பாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ வந்து இவ்வளவு நாள வக்கரகதியில இருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பார்த்தேன்னா வக்கர நிவர்த்தி ஆயிரத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம் சரி இந்த வக்கர நிவர்த்தி ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்த ருண ரோக சத்ரு ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு அவர் வந்து சனி பகவான் பொதுவாகவே ஆறாம் இடத்தில் கெட்ட கிரகங்கள் அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறது விசேஷம் அப்படின்றது சொல்றது எதுக்காக சொல்றது அப்படின்னா அந்த இடத்துல போய் துர்கிரகங்கள் இருந்ததுன்னா அதனுடைய காரகத்தும் அதனுடைய பாவத்துக்கு உண்டான வேலைகளை தடுக்கக்கூடும் ஏன்னா மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது தீமை ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால ஆறாம் இடத்துல பார்த்த சனி இருக்கிறது ரொம்ப விசேஷம் அதுவும் ஆட்சி பெற்ற சனி இருப்பது நிச்சயமாக நல்லது அதை தவிர பார்த்தாலையாக கும்பத்துல சனியும் ராவும் சேர்ந்திருக்க ஆறாம் இடம் வலுத்து போகக்கூடிய காலகட்டமாக அமைந்தது ஆறாம் இடத்துல அப்படி இருக்கிறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து கடன் சுமைகள் எல்லாமே நீங்கும் என்னடா கடன் சுமை நீங்கும் சொல்றீங்களே அப்படின்னா ஆறாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால புதிய கடன்கள் அல்லாத அளவுக்கு இருக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு சௌகரியம் கிடைக்கும் அதை தவிர எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது ஏன்னா உங்களுடைய உடல்நலத்தை பார்த்தீங்கன்னா எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அதாவது கழிவு உபா பாதையில் இருக்கக்கூடிய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு கடன் கொடுத்தவங்க கேட்காத அளவுக்கு உங்களுடைய இமேஜை மெயின்டைன் பண்ணிடுவார் நீங்க அவர்கிட்ட போய் கடனை அப்படியே கேட்டாலும் சரி நான் கொடுக்கிறேன்னு சொன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க வந்து கேட்டுட்டு போற அளவில் இருப்பாங்க ஏன்னா அவர் கொடுத்துருவாருன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அளவில் கொண்டு போய் விடுவார் சரி இது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தே இல்லையானால் எட்டாம் இடம் அது தவிர வந்து பார்த்தே இல்லைனா பன்னெண்டாம் இடம் தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறாரு அதாவது எட்டு பன்னெண்டு மூணு இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறாரு மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்பொழுது முயற்சிகளில் சிறு சிறு தொல்லைகள் வரும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் பேச்சில் இதுவாக இருக்கும் அது கவிஞர்கள் கட்டுரை எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்தின் மூலயமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை வாய்ப்பு ஏற்றம் கிடைக்கும் வேலையில மாற்றம் கிடைக்கும் புதிய வேலையில நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடத்துல சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு சாற்றி போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் புதிய வேலையில் அமர்த்துவார் வேலையில இருக்கிற வேலையில ப்ரமோஷனை உங்களுக்கு கீழே வந்து நிறைய ஆட்கள் வேலை செய்யற அளவுக்கு உங்களோட பொசிஷனை இருந்தாலும் ஆட்களோட ஒரு ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனைகள் சிறிது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு இடத்தையும் வந்து சனி மறைந்த உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மறைந்த இடம்னு சொல்றேன் அது என்னவா இருக்கும் அப்படின்னா போட்டது கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியால போட்டிருக்கிறது இரும்பு சம்பந்தமான விஷயங்கள் திடீர்னு வந்து இல்ல பூமிக்கு அடியில் இருந்து சொத்துக்கள் வரக்கூடியது புதையல்கள் கிடைக்கக்கூடியது இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு சம்பந்தமான திடீர் என்று பொருள் சம்பந்தமான வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்தில் சனி இருப்பது ஏற்றமான காலம் ராகுவோட சேர்ந்த சனியாக இருக்கிறார் வக்கர நிவர்த்தி மாடுறது புதிய வேலை வேலையில் ஏற்றம் வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கிறது நல்லது ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால உங்களுடைய உடல் நிலையில் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அது தவிர எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும் பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கும் கடன் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பழைய எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் சைடில் இருக்கிற இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கம்யூனிகேஷன் இந்த இது அட்வர்டைஸிங் இண்டஸ்ட்ரீஸ் அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அது தவிர பார்த்தால் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க கவிஞர்கள் கட்டுரை எழுதுறவங்க பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும் கட்டுரை எழுதுகிறவங்களுக்குலாம் சிறு சிறு தள்ள கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும் இருந்தாலும் பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்க இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தூக்கங்கள் கெடும் தேவையற்ற சவகாசங்கள் மூலியமாக தூக்கத்தை தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகளையும் அதிகமாக பண்ணுவீங்க அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்களில் போதை பழக்கத்துக்கு அருமையாக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சில பேருக்கு கொஞ்சம் பொறுமையா ஜாக்கிரதையா பார்த்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது ஏன்னா இப்போ சனியும் ராகும் குருவினுடைய பார்வையிலோ சுபர்களுடைய பார்வையிலோ இல்லாமல் இருக்கிறது அது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது ஜாகிரதையாக இருக்கிறது அல்லது பன்னெண்டாம் இடத்துல சனி பார்க்கறதுனால அவசியமாக வெளிநாடு ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார் உங்களுடைய எழுத்து பணி அதுல பின்னடைவு இருந்தாலும் அந்த எழுத்து பணி நாளடைவு நல்லபடியாக ஏற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கும் அதாவது என்ன சொல்றது ஒரு அன்யோன்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி சரி இந்த காலத்தில் வந்து நீங்க அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க ஏன்னா சனி பகவானுக்கு சரி ஆஞ்சநேயரும் விநாயகரையும் வழிபடுறது ரொம்பவும் சாலை சிறந்தது நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு தினமாவது போயிட்டு வாங்க இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண வெள்ளம் தானம் கொடுங்க அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க அது வந்து பண வெள்ளம் தானம் கொடுங்க நுங்கு வாங்கி தானம் கொடுங்க இதெல்லாம் வந்து சனி பகவானுக்குன்னு சொல்லக்கூடிய பதார்த்தங்கள் அதாவது பழங்கள் இது இது உணவுகள் அது மாதிரி சொல்லக்கூடியது இது வாங்கி தானம் கொடுங்க இது தானம் கொடுக்கறது மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு இவ்வளவு நாளாக வந்த கஷ்டங்களும் வரக்கூடிய கஷ்டங்களும் நிச்சயமாக விலகி செல்லக்கூடும்